வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டரில் four seventy five D I Sarpanch tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது பம்பரு, ஊக்குப்பட்டு, சைடு சைன் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஆவரேஜாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, normal brake, single கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டி மூலமாக நீங்கள் அஞ்சு கல்டிவேட்டர், ஒம்பது கல்டிவேட்டர், டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த Mahindra four seventy five D I Sarpanch tractor. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறத சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரம்ங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் போட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.